கைதுக்கு பயந்து பாதாள குழியில் பதுங்கியிருந்த kasthuri சற்று முன் சுற்றி வளைத்த காவல்துறை. முன்ஜாமீனுக்கு முன்பே கஸ்தூரிக்கு ஏற்பட்ட விபரீதம். அதாவது தமிழகம் மற்றும் ஆந்திர மாநிலங்களுக்கிடையிலான நட்புறவை பாதிக்கும் வகையில் திட்டமிட்டு தெலுங்கு பேசும் பெண்களை அவதூறாக பேசியதாக நடிகை kasthuri மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. வழக்கமாக kasthuri அவர்கள் தமிழகத்தில் ஆளும் அரசுக்கு எதிராக அவ்வப்போது ஏதாவது பேசி சர்ச்சைகளில் சிக்குவது வழக்கமான ஒன்றாகும். மேலும் இவர் பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டவர் என்றும் சொல்லப்படுகிறது. அதனாலேயே தமிழகத்தில் தமிழக அரசுக்கு எதிராக பல கருத்துக்களை கூறி வந்தார். இதனால் இவர் மீது பல விமர்சனங்களும் எழுந்துள்ளது. அதுவும் ட்விட்டர் வாயிலாக மட்டுமே இவரது கருத்துக்கள் வெளிவரும். ஆனாலும் கூட இவர் வெளிப்படுத்தும் வார்த்தைகள் இவருக்கே யமனாகவும் மாறிவிடும். அதே போலத்தான் அண்மையில் இந்த தமிழ் மற்றும் தெலுங்கு மாநில உறவுகளை பாதிக்கும்படியாக இவரது பேச்சுக்கள் அமைந்திருந்தது. இதனால்தான் இவர் மீது வழக்குகளும் தொடரப்பட்டது. அப்படியாக தொடரப்பட்ட வழக்கின் எதிரொலியாக இவரை கைது செய்ய காவல்துறையினர் விரைந்தனர். ஆனால் தன்னை கைது செய்ய வருவதை உணர்ந்த kasthuri அவர்கள் உடனடியாக தலைமறைவாகிவிட்டார். அதே சமயம் கைதிலிருந்து தப்பிப்பதற்கு முன்ஜாமீனுக்கும் அப்பீல் செய்தார். முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார் kasthuri. இந்த வழக்கில் நேற்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னிலையில் விசாரணை நடந்தபோது அரசு தரப்பில் பேசிய வழக்கறிஞர் வாதிட்ட போது கஸ்தூரியின் பேச்சு சமூக நல்லிணக்கத்தை குலைத்து தெலுங்கு பேசும் மக்களின் மன உணர்ச்சியை பாதிக்கின்றது என்றும் இதனால் கஸ்தூரிக்கு முன்ஜாமீன் கொடுக்கக்கூடாது எனவும் தெரிவிக்கப்பட்டது. அதை எதிர்த்து கஸ்தூரியின் தரப்பில் மூத்த வழக்கறிஞர் ஏ கே ஸ்ரீராம் வாதிட்ட போது கஸ்தூரியின் பேச்சில் யாருக்கும் ஆபத்தாக இல்லாத வகையில் சிலரையே குறிப்பிட்டார் என்றும் எனவே இவருக்கு முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்று வாதாடினார். இதையடுத்து நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தெலுங்கர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தவர்கள் கிடையாது என்றும் தமிழ்நாட்டின் ஒரு பகுதிதான் தெலுங்கர்கள் என்றும் சென்னையின் முழு உருவாக்கமே தெலுங்கு சமூக மக்கள்தான் என்றும் அவர்களை எப்படி பிரித்து பேச முடியும் என்று கேள்வி எழுப்பி இந்த வழக்கின் தீர்ப்பை இன்று அறிவிப்பதாக இரண்டு நாட்களுக்கு முன்பே கூறியிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு வந்த இந்த வழக்கில் கஸ்தூரிக்கு முன்ஜாமீன் வழங்க நீதிபதி மறுப்பு தெரிவித்து கஸ்தூரியின் மனுவையும் தள்ளுபடி செய்தார். ஆகவே கஸ்தூரிக்கு முன்ஜாமீன் கிடைப்பது இப்போது சிக்கலாகிவிட்டது. அதே சமயம் இவருக்கு முன்ஜாமீன் கிடைப்பதற்கு முன்பே இவரை கைது செய்வதற்கு காவல்துறையினரும் தீவிரமான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் நடிகை kasthuri அவர்கள் சென்னையில் குறிப்பிட்ட ஏரியா ஒன்றில் பாதாள குழி ஒன்றில் தலைமறைவாக தங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியதாக சொல்லப்பட்டது. மேலும் இதுவரை கஸ்தூரிக்கு மறைமுகமாக உதவி செய்து வந்த ஒரு சிலரும் கூட இந்த முன்ஜாமீன் வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதை தொடர்ந்து கஸ்தூரிக்கு இனி உதவ வேண்டாம் என்றும் முடிவெடுத்து விட்டனராம். இதனால் இப்போது kasthuri அவர்கள் கைது செய்யப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.
அதே சமயம் இவர் ஏதோ பாதாள குழியில் பதுங்கி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியானதை தொடர்ந்து காவல்துறையினர் இப்போது தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் நடிகை kasthuri விரைவில் கைது செய்யப்பட அதிக வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, நடிகை kasthuri பேசிய தமிழ் தெலுங்கு மக்களின் சர்ச்சை கருத்துக்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.